Hello friends, welcome to our channel Mrs Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழ தோலோட நன்மைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து மாதுளம்பழத்தோல் வந்து மாதுளம்பழம் வந்து ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணுறவங்களும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சரி, டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரெகுலராக எல்லா வீடியோஸ்லையும் சாப்பிட்டு சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதோட தோல் இருக்கல்லவா, அதை நம்ம அதிகப்படியாக வந்து வேஸ்ட் ஆக்கி தூக்கி வெளியே போட்டுருவோம். ஆனால் அந்த தோலில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் தூக்கி போட்டுருவோம். ஸோ நான் இப்போ வந்து அந்த தோலோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Mrs Sri சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா வந்து ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணுற லேடிஸ், ஜென்ட்ஸ், அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆன லேடிஸ், அப்புறம் குட்டீஸ் கூட கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதுளம்பழத்தை நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா அது வந்து பிளட் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, மாதுளம்பழத்தோலோட விதையில தான் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் நீங்கள் அதை ஜூஸாக குடிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு விதையாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போது நம்ம இந்த மாதுளம்பழத்தில் தோலில் கூட என்னென்ன சக்திகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து மாதுளை தோலில் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து நிறைய இருக்கிறதுனால எந்த அளவுக்கு மாதுளை வந்து உள்ள விதைகள் வந்து சக்தி வாய்ந்ததோ அந்த அளவுக்கு மாதுளம்பழ தோலும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த தோல் வந்துங்கன்னா உங்களோட வயிற்றுப்போக்குக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வயிற்றால போச்சுனாவே அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளை தோல் இதெல்லாம் போட்டு ஜூஸ் குடிங்க, அந்த காமனாக நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் லைட்டாக இந்த நல்ல ஒரு இளம் தோலாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் உள்ளே போட்டு நீங்கள் வந்து ஜூஸாக குடிச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி வெறும் தோலை மட்டும் அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் குடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து டயரியா நிற்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது டைஜஸ்டிவ் இஷ்யூ இருந்துச்சுனாவே வந்து ஒன்று உங்களை நீங்கள் இந்த மாதுளம்பழ தோலை வந்து அரைச்சி அந்த சாறு எடுத்து அந்த சாறு மட்டும் குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து நீங்கள் அதை சாப்பிடும்போது உங்களுக்கு டைஜஸ்டிவ் இஷ்யூ எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுடைய முகத்தில் இருக்கிற பருவெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து உங்களோட டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபேஸ் மாஸ்க்காவோ இல்லை வந்து ஒரு ஃபேஸ் பொடி மாதிரி அரைச்சோ பேஸ்ட் மாதிரி தயாரித்து நீங்கள் அதை ஃபேஸில் போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கழுவி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஸ்கின் க்ளோ நல்லாயிருக்கும். உங்களோட டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் இது வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இந்த தோல் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையான இந்த பொடுகு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வந்து அதை நீங்கள் அரைச்சி காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி அந்த பொடியை வந்து எண்ணெயில் கலந்துட்டு அது உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் கழித்து ஒரு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுடைய தலையில் இருக்கிற உங்களோட பொடுகு தொல்லை கூட சரியாயிடும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதுளம்பழ தோலில் கூட இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்ற இனி மாதுளை தோலை தூக்கி போடாதீங்க. அதை வந்து இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.